ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரெண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம். தாவீது தன் ஊழியக்காரரோடு கடந்து வரும் பொழுது, வலது பக்கமும் இடது பக்கமும் ஊழியக்காரர்கள் இருக்கும் பொழுது, அந்த இடத்துல சீமேயி என்ற ஒரு மனுஷன் தாவீதை மிகவும் தூஷிக்கிறவனாய் காணப்படுகிறான். சீமேயி தாவீதை தூஷித்து, இரத்த பிரியனை, பேலியாளின் மனுஷனை தொலைந்து போ, தொலைந்து போ என்று சொல்லி மறுபடியும் மறுபடியுமாய் தாவீதை தூஷிக்கிறான். அப்பொழுது தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் கர்த்தர் வந்து தூஷிக்க அனுமதி கொடுத்திருக்கிறார், அவன் தூஷிக்கட்டும் என்று சொல்கிறார். மனிதர்கள் சொல்கிறார்கள், இவனை நாங்கள் ஏதாவது செய்யட்டுமா என்று கேட்கும் பொழுது தாவீது சொல்கிறார், இன்னைக்கு கர்த்தர் இதை எனக்கு அனுமதித்திருக்கிறார், அதனால அவன் தூஷிக்கிறான் என்று சொல்லி, ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்நாளில் அவன் நிந்திக்கிற நிந்தை நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளோ ஒரு கடினமான சூழ்நிலை என்று சற்று சிந்தித்து பாருங்கள். தாவீது ஒரு ராஜா, ஆனால் இந்த சீமேயி ஒரு சாதாரண மனிதன். தாவீதை தூஷிக்கிறான், தொலைந்து போ என்று சொல்கிறான், பேலியாளின் மகனே என்று சொல்கிறான், இரத்த பிரியன் என்று சொல்கிறான். அப்படிப்பட்ட தூஷணமான வார்த்தைகளை கேட்கும் பொழுது கூட தாவீது பதில் ஒன்றும் சொல்லாமல், கர்த்தர் அனுமதித்திருக்க வேண்டும், அதனால்தான் அவன் என்னை தூஷிக்கிறான், ஒருவேளை ஆண்டவர் என் சிறுமை, இந்த வெட்கத்தின் சூழ்நிலை, சிறுமையின் சூழ்நிலை, அவமானத்தின் சூழ்நிலை, தூஷிக்கிற சூழ்நிலை, தலைகுனிந்து நிற்கிற சூழ்நிலைகள், ஆண்டவர் இந்த சிறுமையெல்லாம் பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைகளுக்கும் பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார். நான் இப்போ ஒன்றும் பேசக்கூடாது, ஏன்னா நான் பேசிட்டா கர்த்தர் நீதி செய்ய முடியாது. அப்போ நான் அமைதியாக இருக்கும் பொழுதே கர்த்தர் நிச்சயமாகவே எனக்கு இந்த காரியங்களுக்கு, இந்த தூஷணங்களுக்கு, இந்த அவமானங்களுக்கு, இந்த வெட்கங்களுக்கு, இந்த அசிங்கத்துக்கு எனக்கு நன்மையாக பதிலை தருவார் என்று சொல்லி சொல்கிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு இப்படிப்பட்ட சீமேயை போல மனிதர்களால் வெட்கப்பட்டு, தூஷிக்கப்பட்டு, கலங்கி கொண்டு, அழுது கொண்டு, கண்ணீர் வடித்து கொண்டு, எத்தனையோ அவமானங்களை சுமந்து கொண்டு நீங்க அப்படியே கூனி குறுகி இருக்கிற நிலைமைகள் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்க அமைதியா இருங்க. ஆண்டவர் உங்கள் சிறுமையை பார்க்கிற தேவன், உங்கள் வெட்கத்தை பார்க்கிற தேவன், உங்கள் கூனி குறுகிற நிலைமையை பார்க்கிற தேவன், உங்களை தூஷிக்கிற மனிதர்களை பார்க்கிற தேவன். ஆண்டவர் உங்களை எல்லாவற்றையும் பார்க்கிறார். நீங்க அமைதியா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே கொடுக்கப்பட்ட எல்லா நிந்தனைக்கு பதிலாக உங்களுக்கு நன்மையை சரி கட்டுவார். பின்வரும் நாட்கள்ல பார்க்கும் பொழுது, பின்னால் வருகிற அதிகாரத்துல பார்க்கும் பொழுது கர்த்தர் சீமேய்க்கு நீதியை சரிகட்டினார் என்று சொல்லி பார்க்க முடியும். அவனுடைய மரணத்தையும் நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளை ஒரு நாள் ஆண்டவர் விட மாட்டார். ஒருவேளை இன்னைக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக தான் இருக்கும். ஆனால் எதை கண்டும் கலங்கி போகாதீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் உட்காருங்க. ஆண்டவரே, நீங்கள் அனுமதிக்காத ஒரு காரியமே என் வாழ்க்கையில் வராதப்பா என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் காரியங்களை ஒப்பு கொடுத்து அமைதியாக காத்திருக்கும் பொழுது தாவீதுக்கு நன் நிந்தனைக்கு பதிலாக நன்மையை சரிகட்டின தேவன், ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவன், உயர்த்தின தேவன், கனப்படுத்தின தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியும் அப்படியே செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.